வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடை ஊழியர்களுக்கு தற்போது ஒரு முக்கிய உத்தரவை தமிழக அரசு பிறப்பித்திருக்கிறாங்க. அதாவது ரேஷன் கடையில் எழும் புகார்கள் நிறைய ஆகிக்கொண்டிருந்த காரணத்தினால் தமிழக அரசு இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. இனி ரேஷன் பொருட்கள் வாங்குவதில் எந்தவித தடையும் இருக்காது என்று நம்பப்படுகிறது. அது என்ன அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. அப்பதான் நம்ம சேனல்ல வர சூப்பரான இன்ஃபர்மேஷன் உங்க யூடியூப் சேனல் தேடி வந்துட்டே இருக்கும். நாடு முழுவதும் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் ரேஷன் பொருட்களானது கருவிழி மற்றும் கைரேகை ஸ்கேன் செய்வதன் மூலம் வாடிக்கையாளர்களுக்கு பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் சில சமயங்களில் கைரேகை மற்றும் கண் விழி ஸ்கேன் ஆகாததால் பொருட்கள் வழங்க ரேஷன் கடை ஊழியர்கள் மறுக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து நிறைய புகார்கள் எழுந்த வண்ணம் தற்பொழுது அரசானது ஒரு முக்கிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதாவது ரேஷன் கார்டுதாரர்கள் வாங்கும் அளவுக்கு மேல் விநியோக பட்டியலை தயார் செய்யக்கூடாது. அதே போல் போலி பட்டியல் என்ற வகையில் ஒழுங்கு நடவடிக்கையுடன் சேர்த்து குற்றவியல் நடவடிக்கையும் எடுக்க வழிவகுக்கும் என்று சொல்கிறார்கள். மேலும் பொருட்கள் வாங்க வருபவர்களுக்கு கை ரேகை மற்றும் கண் கருவிழி ரேகை ஸ்கேன் செய்வது தோல்வியடையும் பட்சத்தில் அவர்களுக்கு பொருள் வழங்க மறுக்கக்கூடாது. அதற்கு மாறாக கையெழுத்து பெற்றுக்கொண்டு பொதுமக்களுக்கு பொருட்களை வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இனி யாருக்கும் கைரேகையோ அல்லது கண் கருவிழி ஸ்கேன் ஆகவில்லை என்றால் அவர்களுக்கு கைரேகை பெற்றுக்கொண்டு பொருட்களை வழங்க வேண்டும் என்று இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க.